Hi guys, welcome to Be Rich Motivation. So நீங்கள் லைஃப்பில் என்ன ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க? ஸோ இதை நான் வின் பண்ணணுமா? இந்த டாபிக்லாம் பார்த்துருக்கோம், நிறையா கேட்டிருக்கோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு சாம்பியன் ஆகணும்னா நான் என்ன பண்ணணும்? சாம்பியன்னா யார் ஃபஸ்ட்டு? ஸோ அவருக்கு என்னெல்லாம் இருக்கும்? ஏன் சாம்பியனை நம்ம பெருசாக பேசுகிறோம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் லைஃப்பில் வின் பண்ணுறது வந்து ஈஸியஸ்ட்டு வே தான். ஆனால் அந்த வின் பண்ணுறதை கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வச்சிட்ருக்கீங்களா, மெயின்டைன் பண்ணுறீங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்கான ஒரு பெரிய டிபேட்டுக்கான ஒரு விஷயமா இருக்க போகுது. ஸோ அந்த சாம்பியன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு வின் பண்ணால் அது சாம்பியன் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் கிரிக்கெட் எடுத்துக்கோங்களேன். ஸோ அந்த இதில் கேமில் நீங்கள் சாம்பியன் வின் பண்ணணும், சாம்பியன்ஸ் இந்த ட்ராஃபியை ஜெயிக்கணும் அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் நிறையா நல்ல மேட்ச் விளையாண்டு நல்ல ஸ்டேஜில் இருக்கணும். அங்கேருந்து அவங்க கூட திரும்பியும் போட்டி போட்டு அவங்கள யார் நல்லா விளையாண்டு ஃபஸ்ட்டு வின் பண்ணுறாங்களோ, ஒரு கன்சிஸ்டண்ட்டாக நல்லா விளையாண்டுக்கிட்டே இருந்தால் தான் அவங்கள சாம்பியன் சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போது லைஃப்பில் நீங்கள் சாம்பியனாக ஆகணும்னா வின் பண்ணுறது மட்டும் இல்லை, வின் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது எப்படி உங்களோட அன்றாட வாழ்வாக எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சாம்பியன்னா யார், அவங்களுக்கு என்ன Mindset இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சாம்பியன் அப்படின்னு வரும்போது அவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வெறும் வின் பண்ணுறது மட்டும் இல்லை, ஒரு வெற்றியாளராக இருக்கிறது மட்டும் அவ்வளோ நோக்கமாக இருக்காது. ஒரு வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் அடுத்த வெற்றி எப்படி அடையலாம், அதை விட பெரிய வெற்றியை எப்படி பார்க்குறது, அந்த நம்ம லைஃப்பில் அடுத்த இந்த குட்டி விஷயத்தை எப்படி ஒரு வின் பண்ணுறது அப்படின்றத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து வெறும் வின் பண்ணால் எப்படி வேணால் வின் பண்ணலான்னா இருக்காது. அவங்க ஒரு டிசிப்ளின்னா ஒரு முயற்சி எடுத்து அதுக்கான ஒரு உறுதியை பாட கொண்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கும்போது தான் அவங்கள ஒரு சாம்பியன் சொல்லிட்டு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இது ஒரு ஃபேமஸ் ஒரு கோட் ஒன்று இருக்கும். So champions are not born, they made through relentless effort and unbreakable mindset அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஒரு அந்த உறுதிப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அவங்களுக்கு இருக்கும். அண்ட் அவங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே அவங்க ஈஸியாக விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஸோ அதாவது அவங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அதை நோக்கி நான் போய்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் இருக்கும். நிறைய தோல்வியும் இருக்கும், இல்லாமலாம் இருந்திருக்காது. அந்த தோல்வியுமே அவங்க தாண்டி எப்படி ஈஸியாக போகிறாங்க அப்படின்றது தான் அவங்களோட அந்த Mindset டாக இருக்குமே தவிர்த்து அதுலேருந்து நம்ம வேறு டைவெர்ட் ஆகி போகிறது எப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க மாட்டாங்க. ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து the power of belief. So நம்பிக்கை, நம்பிக்கையே வாழ்க்கை, நம்பிக்கையே வாழ்க்கையின் சக்தி, நம்பிக்கை தான் எல்லாமே, நம்பிக்கை இருந்தால் அவங்க வாழ்க்கையை மாற்றிடலாம். அந்த மாதிரி எவ்வளவோ வார்த்தைகளாக சொல்லியிருப்பாங்க. பெரிய பெரிய ஒரு வெற்றியாளர்கள் எல்லாமே சொல்கிற வார்த்தை இதுதான். ஏன் நம்பணும்? நம்ம நம்பாத போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் ஒரு விஷயத்த நோக்கி போய்கிட்டே இருந்தால் தான் நமக்கு அது கிடைக்கும்.
ஒரு வீடு கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு கல்லை வச்சா வீடு வருமா? வரவே வராது. ஸோ ஒரு செவுரு கட்டணும். அந்த செவுருக்கு பக்கத்தில் அடுத்து மற்ற செவுத்துக்குலாம் கட்டும்போது ஒரு ரூம் ரெடி ஆகுது. அந்த ரூம் வாங்கி மற்ற ரூம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடே ரெடி ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது, அதாவது ஒரே ஒரு வின் பண்ணால் போதும் அப்படின்றது மட்டும் இல்லாமல், அந்த நம்பிக்கையை என்னால் கட்ட முடிக்க முடியும், நான் ஒரு வெற்றி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்து போய் ரீச் பண்ண முடியும், அதுக்கான சப்போர்ட்டிங் பாயிண்ட்ஸ் வந்து நான் என்கிட்ட வச்சுருக்கேன், நான் தகுதியானவன், நான் எவ்வளோ உழைச்சிட்டு இருக்கேன், அண்ட் நான் நேர்மையாக இருக்கேன், நான் உறுதியாக இருக்கேன், இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பாயிண்ட்ஸை பில்ட் பண்ணி நம்பிட்டு போகும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைமே வின் பண்ணுவீங்களான்னா எல்லாருக்குமே அது ஆமான்னு சொல்லிட முடியாது. ஒரு சிலர் மட்டுமே அந்த ஃபஸ்ட் டைமில் வின் பண்ண முடியும். அவங்களுமே என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியான விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அவங்க அந்த ஒரு விஷயத்தில் தோற்று போகும்போது அந்த மாதிரி நடக்கும்போதும் தோற்று போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்றதை அவங்க தெரிஞ்சிக்காமல் போயிடுவாங்க. அதை இன்னொரு ஒரு நாளோ இன்னொரு ஒரு டைம்லையோ தான் அவங்க அதை ஃபேஸ் பண்ணுவாங்க, அதை ரியலைஸ் பண்ணுவாங்க. ஆனால் தோற்றவங்களுக்கு அதை கற்றுப்பாங்க. ஸோ இதுதான் அடுத்த பாயிண்ட்டுமே நம்ம பேச போகிறோம். ஸோ தோற்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிட முடியாது. அவங்க ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டு ஆனால் அவங்களோட மைண்ட் செட்டில் அந்த ஸ்ட்ராங்காக உறுதியாக நிற்கணும். நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறேன், நான் வின் பண்ண போகிறேன், எவ்வளோ டஃப்பாக இருந்தாலும் இந்த சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்றதையுமே அவங்க உணர்ந்து அவங்க அதை போராடணும். அதுதான் அந்த பிலீவ் பண்ணி அவங்க உறுதிப்பாடோடு இருந்து அடுத்த மூவை பண்ணிகிட்டே இருக்கணும். அடுத்த மூவ் இந்த சென்ஸ் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த மூவ் தான் வின் பண்ணுறது அவங்களோட அடுத்த மூவ். அதாவது ஃபஸ்ட்டு டார்கெட்டோ இல்லை டார்கெட் நம்பர் என்னன்னா எத்தனை வேணால் இருக்கலாம். ஒரு 10 வெற்றி அடைஞ்சிருக்கலாம், அவங்க 11வது வெற்றி அடைஞ்சு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதுதான் அந்த அவங்களோட இது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த ஒரே ஒரு மேட்சில் வின் பண்ணால் பார்த்தா அவங்க வின் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நிறையா மேட்ச்சில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கன்சிஸ்டன்சியாக அவங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு நல்ல வெளிப்பாடை நீங்கள் மற்ற கேம் கூட எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்குமே ஏன் நான் கேம் இருக்குன்னா அது ஈஸியாக உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியும். ஒரு பெரிய வேர்ல்டு கப் வின்னு ஆகிறாங்க, வேர்ல்ட்லேயே நம்பர் 1 ஆகிறாங்க அப்படின்னா அவங்க ஒரே ஒரு வருஷம் மட்டும் இருந்தாங்கன்னா அவங்கள ஈஸியாக மறந்துடுவாங்க. ரொம்ப வருஷமாக இருக்கும்போது அவங்களோட கன்சிஸ்டன்சியாக இருக்கும். அவங்க அப்பா இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஒரு கன்சிஸ்டண்ட்டான பர்ஃபார்மன்ஸ், கன்சிஸ்டன்சியான ட்ரைனிங், கன்சிஸ்டண்ட்டான Mindset, கன்சிஸ்டண்ட்டான ஒரு ரிலேஷன்ஷிப், கன்சிஸ்டன்ஸான மற்றவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுறது, கன்சிஸ்டண்ட்டாக போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க இது பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்களோட மைண்ட் செட்டும் கரெக்டாக இருக்குது, அவங்களோட தாட்ஸும் கரெக்டாக இருக்குது, கோல் கரெக்டாக இருக்குன்னா அவங்க தான் நம்பர் ஒன். அவங்கள மற்றவங்க அசைக்க முடியாது. எஸ், இவங்களை விட இன்னொருத்தவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், பட் அவங்களோட கிளியர் மைண்ட் செட்டும் அவங்க எடுத்த ஆக்ஷன் சீக்கிரமாக எடுத்ததுனால அவங்களுக்கு அதை ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அவங்க தான் நம்பர் ஒன்னாகவே இருந்துகிட்டே இருப்பாங்க. அன்டில் அவங்களுக்கு ஒரு சேஞ்ச் நடக்கும் போதோ, இல்லைனா இன்னொருத்தவர் அந்த பிளேஸை ரீப்ளேஸ் பண்ணுற வரைக்குமோ இந்த சாம்பியன் சாம்பியனாகவே தான் இருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா Discipline ரொம்பவுமே முக்கியம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து ரொம்பவுமே நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த Discipline இல்லாததுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க அந்த ஒரு பொசிஷனில் இருக்க முடியாது. ஸோ நம்ம ஃபேவரட் கிரிக்கெட்டர் விராட் கோலி கூட அவங்க சொல்லியிருப்பார், ஏர்லியர் ஆஃப் the IPL ஸ்டேஜஸ்லேருந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த அளவுக்கு டிசிப்ளினாக இல்லாததுனால அடுத்தடுத்து எனக்கு ரன் ஸ்கோர் பண்ண கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் அதை விட்டுறல. ஸோ அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டு டிசிப்ளினாக அவரோட கன்சிஸ்டண்ட்டாக ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதா இருக்கட்டும், அண்ட் ஃபோக்கஸிவாக இருக்கிறதா இருக்கட்டும், அவரை நம்பி நான் என்னால் விளையாட முடியும்னு நம்பினாங்கன்னா இத்தனை வருஷமாக அவர் அந்த ஸ்பாட்டை விடவே முடியல. இவர் என்னன்னா மேட்ச் நம்ம வின் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்றத டீம் சைட்லேயுமே சரி, பார்க்குற நம்ம சைட்லேயும் சரி, எவ்வளோ பெரிய ஸ்கோராக இருந்தாலும் இவர்னால் அடித்து அந்த ரன்ஸை க்ரியேட் பண்ண முடியும், அந்த வின்னிங் சான்சஸை அதிகப்படுத்த முடியும்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அண்ட் இந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸை நம்ம ஒரு Inspiration ஆக எடுத்துகிட்டு நம்ம மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கணுமே தவிர்த்து நம்ம அதை தாட்டை லூஸ் பண்ணக்கூடாது. ஸோ Discipline அண்ட் கன்சிஸ்டன்சியும் ரொம்பவே முக்கியம். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து இந்த ட்ரைனிங் இது இந்த விஷயம்லாம் பண்ணுறதுக்கு அப்புறமா மெடிடேஷன் பண்ணுவாங்க. மெடிடேஷன் இன் the sense அதை பார்த்து கற்பனை பண்ணி பார்க்குறது. அதை டேரெக்டாக மெடிடேஷன் கூட சொல்லாமல் விஷுவலைசேஷன் சொல்லிட்டும் சொல்லலாம். இந்த விஷுவலைசேஷனில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க எந்த ஒரு இடத்துக்கு அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல அவங்க இருக்கிறதா நினச்சி கற்பனை பண்ணி ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இது 21 நிமிஷம் கூட செய்யலாம். ஆனால் அந்த அளவுக்கு எல்லாருக்குமே டைம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். ஆனால் மற்ற விஷயத்துக்கு நம்ம இப்போதைக்கு அலோகேட் பண்ணி வச்சுருக்கிறதுனால உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மினிமம் 5 நிமிஷத்துக்கு மேலேயும் அவங்க செய்யும்போது மேக்ஸிமம் 21 நிமிஷம் செய்யலாம். செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வாட்டி செய்யணும்னு இல்லை, எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்கிது, எப்போல்லாம் உங்களுக்கு தோணும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாமே நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் இருக்க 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 நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் இதை நம்ம நிறையா பார்த்துருப்போம்.
அந்த நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. ஏன் அப்படின்னா அதை தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அந்த நிலையில தான் நீங்கள் இருக்கிறதா அந்த 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ 21 நிமிஷமோ நீங்கள் இருக்கீங்க. அப்போனா உங்களுக்கு அந்த எனர்ஜி லெவலே மாறும். மாறி அது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த நிலையை பெர்மனெண்ட்டாக ஆக்கிடுது. இது இல்லாமல் இருக்கிறீங்க, கற்பனையில் பார்க்குறீங்க. ஸோ அது கொடுக்குறதுக்கான வழியை தரும். அந்த வழியை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க, வழியை நீங்கள் கடந்து போகிறீங்களா அப்படின்றது தான் இந்த பிரபஞ்சம் பார்க்கும். அதுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தரது தான் பிரபஞ்சத்தோட வேலை. ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி விஷுவலைஸ் பண்ணுறது வந்து நீங்கள் நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம். ஷார்ட்டாக அந்த வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு கோல் எடுத்துக்கோங்க. அந்த கோலை வந்து அடுத்தடுத்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்பன் பண்ணி கரெக்டாக எடுத்துருவாங்க. எக்ஸாக்டாக என்ன கோல் வேணுமோ அதை ப்ரிசைஸ் ஆகுங்க. ஆனதுக்கப்புறமா அந்த கோல் நீங்கள் இருக்கும்போது நினச்சிக்கோங்க. ஸோ அதில் ஒவ்வொரு பாயிண்ட்டாக உங்களுக்கு கலெக்ட் ஆகும். ஸோ கலெக்ட் ஆகும்போது நீங்கள் ஈஸியாக அந்த பாயிண்ட்டை, அந்த ஒரு விஷயத்த நீங்கள் நினச்சிப்பீங்க. அது கற்பனைக்குள்ளே போவீங்க, அதுவாகவே நீங்கள் மாறிடுவீங்க. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட சுற்றி இருக்கிறவங்கள சொல்லிட்டு ரொம்பவுமே பார்க்கணும். அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் யார் கூட பேசுகிறீங்க, யார் கூட பழகுறீங்க அப்படின்னு பாருங்கள். இவங்க யாருக்குமே நீங்கள் போகிற பாதைக்கான ரூட்டோ எதுவுமே தெரியலை அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் தள்ளியே இருக்க பாருங்கள். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தில் வந்து அவங்களோட பாயிண்ட்டை டைல்யூட் பண்ணி விடுவாங்க, பாயிண்ட்டை மாற்றி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களால கரெக்டான கைடன்ஸ் தர முடியாது. ஆனால் அவங்க தான் அவங்க கூட இருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறது தான் நீங்கள் சம்டைம்ஸில் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குமே வருவீங்க. ஸோ இதை நீங்கள் அவாய்ட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஈஸியாக நீங்கள் உங்களோட கோலை Focus பண்ணுவீங்க, அதை நோக்கியே போயிட்டே இருப்பீங்க. ஸோ உங்களை சுற்றி இருக்கவங்க யாருன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த விஷயத்த பண்ணிக்கிட்டே இருங்க. முக்கியமாக அதை உங்களை சுற்றி இருக்கவங்கள பாசிட்டிவாகவும் நீங்கள் பார்க்குறது, படிக்கிறது, பேசுகிறது எல்லாத்தையுமே பாசிட்டிவான விஷயமும் உங்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணும்போது நீங்கள் ஒரு சாம்பியன் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டியை 99% அதை இன்க்ரீஸ் பண்ணுறீங்க. லாஸ்ட் பாயிண்ட் என்னென்னா டேக் ஆக்ஷன். ஸோ இதை நம்ம நிறைய வீடியோலையும் இதே பாயிண்ட்டை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதுக்கான ஒரு விஷயம் இதுதான். நீங்கள் ஒரு முயற்சி செய்யலை, ஒரு ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா யூனிவர்ஸே உங்கள் பக்கத்துலேயே இருந்தாலுமே உங்களால் சாம்பியனாக ஆக முடியாது, உங்களால் வின்னை பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஆக்ஷன் எடுங்க. கன்சிஸ்டண்ட்டாக இந்த மாதிரி நம்ம சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அந்த சாம்பியன்ற பட்டம் சீக்கிரமாகவே உங்களை தேடி வரும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது வந்து பார்த்திங்கன்னா இந்த Motivation தேவைப்படுதுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. ஸோ that அவங்களோட ஒரு Success லைஃப் ஸ்டோரியை இந்த வீடியோவுமே பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருப்பீங்க. So thank you guys. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் என்கிட்ட ஏதாவது கம்யூனிகேட் பண்ணணும்னு இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் ஓப்பனில் தான் இருக்குது, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.